சஞ்சனா மேற்றுமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவையை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சரண்யா உங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயது ஆகுது உங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாவிதர் உற்புரிவி சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி சித்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்சிவரையும் படிச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எவங்களோட வேளாண் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபினான்ஸ் க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவங்க கூட வாழை பிடிக்காத சில கருத்து வேர்கணமாக பிரிஞ்சு தனிமையில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படி இருந்தால் மறுமணத்துக்கு சம்மந்தம்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய மணமனுக்கு வந்து இப்போ டிகிரி படித்து முடிச்சுட்டு இருக்கிறோமா அப்படியே தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி அப்படி இல்லை பிஸ்னஸ் நாட்டில் விட இருந்தாலும் ஓகே இவங்க ஓன் பிஸ்னஸாக பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க வீட்டோட மாப்பிள்ளையா வந்துவிட்டால் போதும்னு சொ சொல்லியிருக்கிறாங்க தன்னை லைஃப் லாங் சந்தோஷமாக பார்த்துக்கிற சிறந்த மணமங்கள் தான் தேவைன்னு சொல்லிக்கிட்டிருக்காங்க இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி எடுக்க முடிக்கிறாலாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவன் இருக்கும் குழந்தைங்க இருக்கக்கூடாதுனு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமங்களில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியும் இந்த மின்னஞ்சல் முகோரிக்கே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்க ஆஃபீஸ்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்து மணமகள் பேர் பார்த்திங்கன்னா இனிய வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பல்ஜா நாயுடு உட்புறவை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கண்ணீராசி உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்து பான்கோழி பண்ணை வச்சு வெளியிலையும் கொடுத்துட்ருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் மனமும் சமதமும் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து இருக்கணுமா கணவர் பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க சட்டர் ரீதியை டிவஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய க கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு படித்த அப்படியே தான் தேவைன்னு கேட்டிருக்காங்க ஜ வா ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்கு கட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்ல வசதியாக தான் வாழ்ந்துட்டுருக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கும் குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்க கூட பிறந்தவங்க வந்து தான் சொல்லியிருக்காங்க நல்லாவே அவங்களும் ஃபினான்ஸ் கம்பெனி வச்சு ரெண்டு நடத்திட்டு இருக்காங்க கோழி பண்ணை வான் கோழி பண்ணை இப்படி நிறைய பண்ணைகள் வச்சு நல்ல இதில் ஒரு நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது அந்த மின்னஞ்சல் முகம் வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க